Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த சம்மர் லீவுக்கு குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டு அதிகமாக தொல்லை பண்ணுவாங்க. அந்த மாதிரி தொல்லை பண்ணுற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் புழுங்கலரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் முறுக்குக்கு பச்சரிசி மாவு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு கப்பு பச்சரிசி மாவுக்கு இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்தது வெள்ளை எள்ளு ஒன்றரை ஸ்பூன், தூள் ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் நான் இந்த மாதிரி கசக்கி விட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வாசனையாகவும் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இருந்தாலும் நீங்கள் அதையும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால் நான் எண்ணெய் வந்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு ரெசிபி எப்படின்னு சொல்லிட்டு புரியும். இதை நல்லா சூப்பராக நம்ம ஈஸியான மெத்தட்லேயே செஞ்சிடலாம். ரொம்பலாம் ரிஸ்க்கு கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்துலேயும் ஒட்டக்கூடாது, கையிலையும் ஒட்டக்கூடாது. அந்தளவுக்கு நீங்கள் வந்து சாஃப்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் தொட்டு பார்க்கும்போது கையில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். இப்போ நான் வந்து அச்சு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் முறுக்கு, ஸ்டாரு, அப்புறம் ரிப்பன் முறுக்கு, இந்த மாதிரி எல்லா டிசைன்லேயும் அச்சு இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிறேன். எல்லார் வீடுகள்லேயும் இந்த மாதிரி முறுக்கு அச்சு இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரியான டிசைனில் இருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் விருப்பமோ அந்த டிசைன் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ எல்லா பக்கமும் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிழியும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை இந்த அச்சில் இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்துனிங்கன்னா எல்லாம் வெளியில் வந்துடும். முக்கால் பதத்துக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜல்லு கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி பிழிஞ்சு விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் முறுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஈஸியாகவும் பிழியலாம், கையும் வலிக்காமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு வாணலியில் நான் எண்ணெய் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சதை ஒவ்வொன்றா இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நான் மூணு மூணு முறுக்காக வந்து இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பபுள்ஸ் எல்லாம் நின்ன வாட்டி நீங்கள் ஒவ்வொரு பக்கமாக இந்த மாதிரி முறுக்கை திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ சூப்பராக மொறுமொறுப்பாக நம்மளுக்கு வந்து முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து செஞ்சிட்டோம். இது வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டாலும் எதுவும் ஆகாது. அந்தளவுக்கு முறுக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸ் செஞ்ச மாதிரி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரி நான் எல்லா முறுக்கையும் நான் வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்தாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான டிசைனில் வந்து முறுக்கு செஞ்சுருக்கேன். இது வந்து ரவுண்ட் ஷேஃபில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் அச்சில் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முறுக்கு எடுத்து நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நம்மளுக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சேன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக வந்த முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.